ஒரு நாளைக்கு ஆயிரரூபா, அஞ்சு நாளைக்கு ஐயாயிரரூபா அப்படி சம்பாதிக்கணுமா? இந்த Paytub ஆப்பை வந்து உங்கள் வெப்சைட்டில் இருக்கும். இது ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ண முடியாது. ஸோ கூகுள் போனீங்கன்னா Paytub app அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இது லிங்க் இது க்ரியேட் ஆகும். இதில் வந்து நீங்கள் ஆட் மட்டும் பார்த்தா போதும், இம்மிடியட்டாக உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் க்ரெடிட் ஆயிரும். இதில் ஆட்ஸ் அப்படின்னா மூவியோட ஒரு பத்து இருபது செகண்ட்ஸ்க்கு வீடியோ ஓடும், அதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களே பார்க்கலாம் எவ்வளவு அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு. ஆயிரம் ரூபாய்க்கு, அதாவது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் நீங்கள் ஏர்ன் பண்ணணும்னா ஒரு ஒரு ஐம்பது அறுபது வீடியோ பார்த்துட்டே இருக்கணும். அன்றைக்கி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு க்ரெடிட் ஆயிரும். ஒவ்வொரு வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அது கீழே வந்து செகண்ட்ஸ் ஓடிட்டே இருக்கும். செகண்ட்ஸ் ஓடி முடித்த உடனே அடு அடுத்த வீடியோவை நம்ம ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்படி ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துக்கிட்டே இருக்கணும் ஆயிரம் ரூபாய் வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வீடியோ முடிஞ்ச உடனே அது எவ்வளோ அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகுதுன்னு அப்படியே அவங்களுக்கு அந்த மெசேஜே வந்துடும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த கண்டினியூங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வீடியோ கிளிக் பண்ணி ஒவ்வொரு வீடியோக்கும் இந்த மாதிரி அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்படி மூவியோடைய சில செகண்டில் இருக்கக்கூடிய சீன்ஸ் மட்டும் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே செகண்ட்ஸ் தான், இது மினிட்ஸ் கிடையாது. அதனால் உங்களுக்கு அதிகமாக டேட்டா வந்து வேஸ்ட் ஆகாது. மேலும் இந்த இதில் நீங்கள் மட்டும் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் ரெஃபரல் இருக்குது. ரெஃபரல் அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணினா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் அமௌண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இதுலேயே வந்து பேமெண்ட் இருக்குது, டாஸ்க்கு எல்லாமே நீங்கள் வியூ பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான, ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கக்கூடிய ஒரு ஆப் இது நானும் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுப்பாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க அக்கௌண்ட்டு க்ரெடிட் ஆகிட்டே இருக்கும். எவ்வளவு ரெஃபர் நீங்கள் இன்வைட் பண்ணியிருக்கிறீங்க, அது மூலமாக எவ்வளவு ஏர்ன் பண்ணியிருக்குங்கிறத அதை அழகாக இதிலே காட்டும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை இந்த லிங்கை காப்பி பண்ணி நீங்கள் சம்பாதிக்கலாம். அப்புறம் ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் ஏர்ன் பண்ண உடனே நீங்கள் பேடிஎம், ஃபோன்பே வச்சுருந்தீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு அது டிஸ்பிளே பண்ணும். ஸோ எந்த ஆப்போ அதை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதோட லிங்க்கை நான் கீழே.